இந்த வீடியோவில் லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னா என்ன நம்ம பார்க்கலாம். அந்த திறமைகளை நம்ம எப்படி வளர்த்துக்கலாம் அப்படின்னு சில பாயிண்ட்ஸ் என்னால் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியுதான்னு நான் பார்க்குறேன். ஸோ லீடர்ஷிப் அப்படின்றது என்னென்னா, கரெக்டான ஒரு விஷயத்த உங்களோட டீம் கிட்டேருந்து நீங்கள் கேட்டு வாங்கக்கூடிய அந்த திறன். How to get things done by the people, இதான் வந்து லீடர்ஷிப்பு. அப்போ நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு டீமை வந்து கரெக்டாக நீங்கள் டிரைவ் பண்ணுறீங்க, உங்கள் டிபார்ட்மெண்ட்டை கரெக்டாக டிரைவ் பண்ணுறீங்க, கரெக்டான டேட்டா கலெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டான ஒரு லீடராக இருக்கீங்கன்னு அர்த்தம். இது கூடவே வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, the leader is the one who create more leaders not followers அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் பார்த்தோன்னா அவங்க வந்து second line development, subordinate development அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கீழே செகண்ட் லைன் டெவலப் பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து வரும்போது, கார்பரேட்லேருந்து வரும்போது நீங்கள் வந்து எஸ்ஆர் நோ சொல்லும்போது அதுக்கு விளக்கமும் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ உங்களுக்கு கீழே செகண்ட் லைனை வந்து நீங்கள் டெவலப் பண்ணவே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராப்பரான லீடராக அந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த கம்பெனியில் இல்லைன்னு தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா ஒரு லீடர் வந்து அவருக்கு அடுத்தது யார் லீடர் அப்படின்றத கரெக்டாக வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கணுன்றது ஒரு அடிப்படையான விதி. அப்போ நீங்கள் வந்து உங்களோட ஹெச்ஆர் பாலிசி படி உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு செகண்ட் லைன் இருக்காங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்போது அதை நீங்கள் இன்னும் பண்ணவே இல்லைன்னும் போது கண்டிப்பாக நீங்கள் அந்த லீடர்ஷிப் ரோலை வந்து சரியாக பண்ணலன்னு தான் அர்த்தம். அப்போ லீடர்ஷிப் ரோலை சரியாக பண்ணுறதுக்கு நீங்கள் முதல்ல உங்களுக்கு செகண்ட் லைன் யாருன்றதை நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் வெளியில் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை, நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கணும். ஒன்று, உங்களுக்குள்ளே இருக்கிற லீடரை வந்து உங்கள் டீமில் இருக்கிறவங்க அடிக்கடி வந்து ஃபீல் பண்ணியிருக்கணும், அவர் வந்து ஒரு நல்ல லீடர் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருக்கணும். அதுக்கான ரைட் டிசிஷன் மேக்கிங்கு, அவங்களோட வந்து எப்படி நீங்கள் வந்து பழகுறீங்க, how do you get along with your subordinates அப்படின்றது, சபார்டினேட் டெவலப்மெண்ட் எப்படி பண்ணுறீங்க, எப்படி டேட்டா கலெக்ட் பண்ணுறீங்க, எப்படி வந்து ரிப்போர்ட்டிங் கொடுக்குறீங்க, மேலே இருக்கவங்களை எப்படி ரிப்போர்ட் பண்ணுறீங்க, இது எல்லாமே சேர்ந்தது தான். அப்போ உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற பேக்லாக் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி உங்கள் டிபார்ட்மெண்ட்டை சரியான ஒரு டெஸ்டினேஷன் நோக்கி டிரைவ் பண்ண உங்களால் முடியுதுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல லீடர்னு தான் அர்த்தம். இந்த செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் உங்களுக்குள்ள சில கொஸ்டின்ஸ் கேட்டு அதுக்கு நீங்கள் வந்து பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் சப்பார்டினேட்ஸ் கிட்ட நீங்கள் வந்து ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணி உங்களை பற்றி ஒரு சர்வேனா வந்து ஒரு பேப்பர் பென் கொடுத்து எழுத சொல்கிறது இல்லை, அவங்கக்கிட்ட உங்களோட ஃபீட்பேக் பற்றி நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்றது தொடர்பான சின்ன சின்ன ஃபீட்பேக்ஸ் வந்து ரெகுலர் கம்யூனிகேஷனில் நீங்கள் வச்சுக்கும் போது கண்டிப்பாக உங்களை பற்றி சில விஷயங்களை வந்து அவங்க ஷேர் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் பிரிட்ஜ் பண்ணி உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் விஷயங்களை உங்கள் அழகாக நீங்கள் வந்து ஆர்கனைசேஷனோட பெனிஃபிட்காக, உங்களோட டீமுக்காக, உங்கள் டிபார்ட்மெண்ட்காக நீங்கள் வந்து அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணும்போது அழகான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும். That will help organisation to move further. அப்போ உங்கள் டிபார்ட்மெண்ட்டு ஆர்கனைசேஷனோட இப்போ ட்ரெயின் இன்ஜின் மாதிரி தான், ட்ரெயின் இன்ஜின் இருக்குது, பின்னாடி நிறையா பாக்ஸஸ் இருக்குது அப்படின்னும் போது ட்ரெயின் இன்ஜின் வந்து எல்லா பொட்டிகளும் தானே இழுத்துட்டு போகுது. அப்போ ஏதாவது ஒரு பாக்ஸில் ஏதாவது ஒரு வீல் வந்து சரியா இல்லைன்னா அதோட மூமெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் ஆகும். இது வந்து ட்ரெயினையே கூட கவுத்துரும்ல. இப்படி வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு சொதப்பும் போது, ஒரு பெரிய அளவில் சொதப்பும் போது, இது ஆர்கனைசேஷனோட கோலை, ஆர்கனைசேஷனோட டே டு டே ஃபங்க்ஷனையே, அவங்களோட ஆர்கனைசேஷனோட ஃபியூச்சரையே கூட, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையுமே பாதிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உருவாகும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிபார்ட்மெண்ட்டை எடுத்துக்கலாம் பார்த்தா எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இதில் வரும். ப்ரொடக்ஷன் நினச்சாலும் சரி, ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, ஏன்னா மேன் பவர் இஷ்யூனால க்ளோஸ் ஆன கம்பெனிஸ் நிறையா இருக்குது. ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் சரியாக பண்ணாததுனால க்ளோஸ் ஆன கம்பெனிஸ் நிறையா இருக்குது. ப்ரொடக்ஷனுக்கு வந்த ஆர்டர்ஸை சரியாக யூஸ் பண்ணலைன்றதுனால க்ளோஸ் பண்ண இண்டஸ்ட்ரீஸ் நிறையா இருக்குது. மார்க்கெட்டிங் சரியாக பண்ணலைன்றதுனால நல்ல ப்ராடக்ட் கூட ஃபெயில் ஆகி கம்பெனி க்ளோஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். இப்படி வந்து நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்கவுங்களோட ரோலை வந்து கரெக்டாக பண்ணும்போது தான் அந்த ஆர்கனைசேஷன் அப்படின்ற இன்ஜின் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ப்ராப்பராக கொண்டு போகும். அப்போ தான் இது வந்து ஒரு செல்ஃப் ஒரு ப்ராப்பரான ஒரு அலைன்மெண்ட்டில் இது அதோட டெஸ்டினேஷன் நோக்கி போய்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் செய்ய வேண்டியது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஹெச்ஓடியும் தான். அப்போ ஒவ்வொரு ஹெச்ஓடியும் அவங்கக்கிட்ட இருக்கிற, அவங்களுக்குள்ளே இருக்கிற லீடரை வெளியில் கொண்டு வரத்துக்கு they should attend some leadership programs. Leadership program அப்படின்னு லீடர்ஷிப்னு சொல்லும்போது நம்ம வந்து ஹையர் அண்ட் ஃபயர் சிஸ்டத்தை பற்றி பேசுகிறோம். Hire and fire system is a failed one in India. அந்த ஹையர் அண்ட் ஃபயர் சிஸ்டம் பயன்படுத்தின நிறைய இந்திய நிறுவனங்கள் வந்து ஃபெயில் ஆகி மூடப்பட்டிருக்க வரலாறு நீங்கள் நிறைய படித்து பார்க்கணும். இந்த ஹையர் அண்ட் ஃபயர் சிஸ்டம் பிரிட்டனில், யூஎஸில் மேபி வந்து சக்சீட் ஆகிருக்கலாம். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஹையர் அண்ட் ஃபயர் சிஸ்டம் சரியாக வந்து சக்சீட் ஆகலைன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா we are all living like a family. ஒரு ஆர்கனைசேஷன் வரும்போது இது வந்து ஒரு பிஸ்னஸ்ன்னு நம்ம பேசுகிறோம், ஆனால் அதை தாண்டி வந்து ஒரு ஃபேமிலியாக நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் குட் விஷயம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கும்போது தான் அந்த ஆர்கனைசேஷன் தன்னோட கோலை நோக்கி ஃபாஸ்ட்டாக போகிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இங்கே வந்து பார்த்தோன்னா பர்சனலைஸ்டு அஃபிஷியல் ரிலேஷன்ஷிப்பும் அந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் இங்கே நம்ம இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இந்த ஹையர் அண்ட் ஃபயர் சிஸ்டம் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கையில் எடுக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக ஒரு ஃபெயிலியர் நோக்கி தான் போகிறத நானும் என்னோட அனுபவத்தில் பார்த்துருக்குறேன். அதனால் எல்லா இடங்கள்லையும் அதை ஹெல்ப் பண்ணாது. அதனால் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் எந்த அளவுக்கு அவங்ககிட்ட பழகி, எந்த அளவுக்கு உங்களோட சப்பார்டினேட்ஸ் கிட்ட ஒரு ட்ரஸ்ட்டை க்ரியேட் பண்ணி அதன் மூலமாக நீங்கள் வந்து ஆர்கனைசேஷனுக்கு தேவையான விஷயங்களை, அவங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்து நீங்கள் அவங்ககிட்ட இருந்து வாங்குறது, இது எல்லாத்தையும் கொண்டு வரத்துக்கு உங்களுக்குள்ள வந்து ஒரு சின்ன ஒரு பர்சனல் ரேப்போ உங்களோட ஸ்டாஃப் கிட்ட கிரியேட் பண்ண முடியணும். அது இல்லாமல் அந்த ஈகோயிஸ்டிக் பர்ஃபார்ம், ஈகோயிஸ்டிக் லெவல் அந்த ஸ்டேட்டஸ் கோலையே இருக்கும்போது அது வந்து சில இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணுறதையும் நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே உடனே தெரியாமல் இருக்கலாம், லாங் ரன்ல இது எல்லாமே கண்டிப்பாக எக்ஸ்போஸ் ஆகும். அதனால் உங்களுக்குள்ள இருக்கிற லீடர்ஷிப் அப்படின்றது, உங்களுக்குள்ள இருக்க லீடர் அப்படிங்கிறது சரியான விஷயத்த சரியான நேரத்தை சரியான முறையில் செய்யக்கூடிய அந்த எபிலிட்டி எப்படி இருக்கணும்? ஒரு பர்சனலைஸ்டு அஃபிஷியல் ரிலேஷன்ஷிப்பாக தான் அது இருக்கணும். அப்போ தான் அது ப்ராப்பரான ரிசல்ட்ஸ் கொடுக்குது அப்படின்றது நிறைய சைக்காலஜிக்கல் தியரிஸ் நிறையா இருக்குது, நிறைய அதுக்கான டெஸ்ட் நிறையா இருக்குது. நீங்கள் நிறையா கூகுள் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லஸ்ட்டாக இது லீடர் அப்படின்ற விஷயத்தை தாண்டி அவர் வந்து நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர் அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களோட சப்பார்டினேட்ஸ்க்கு வரும்போது தான் அவங்களோட ட்ரஸ்ட்டை வந்து நீங்கள் வின் பண்ண முடியும். அப்போ தான் உங்களுக்காக அவங்க, ஆர்கனைசேஷனுக்காக அவங்க நிறைய வந்து விட்டு கொடுத்து வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஈவன் சண்டேஸில் நீங்கள் வர சொன்னால் கூட வருவாங்க. ஸோ இப்படி வந்து அந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ண முடியணும்னா அது கண்டிப்பாக அந்த லீடர்ஷிப் எபிலிட்டியை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறது தான். இந்த லீடர்ஷிப் அப்படின்றது நம்ம வந்து வெளிநாடுகளில் இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டாம். இங்கே வந்து it's a family. ஒரு ஆர்கனைசேஷனுங்கிறது ஒரு ஃபேமிலி, உங்கள் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது ஃபேமிலி. எந்த அளவுக்கு நீங்கள் கிவ் அண்ட் டேக் இதோட அவங்களோட வந்து எந்த அளவுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு தான் நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டான விஷயங்கள், உங்கள் டிபார்ட்மெண்ட்டோட கோல்ஸ், விஷன், மிஷன் எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக ரியாலிட்டியில் கொண்டு வர முடியும்.
Yes Boss HRD channel.